இதைத்தான் சொல்கிறது திருகையண்டு. பழைய காலங்களில் அந்த தானியங்களை அரைக்கிறது குடைக்கிறதுக்கு பாய்ச்ச சாமான். ஒரு ரெண்டு வட்டக்கல்லை இணைச்சி பயன்படுத்தின ஒரு உபகரணம். இப்போ என்ன செய்யறான்னு சொன்னால், இதில் நடுவில் இருக்கிற அந்த குழிக்குள்ள வந்து நாங்கள் கொஞ்சம் தானியத்தை போடுறது. போட்டுட்டு நாங்கள் இதை என்ன செய்யறோம், கையால் சுத்தேக்குள்ள என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், இந்த வெயிட் காரணமாக இந்த தானியம் வந்து உடையும் பாதியாக. கொஞ்சம் வேகமாக நாங்கள் சுற்றினால் மாவாக மறைச்சு கொள்ளலாம். முந்தின காலத்தில் இப்படி மனித வேலையை பாய்ச்சியது அளவுக்கு வந்து இந்த நோய்கள் நொடி இல்லாமல் வாழ்ந்த உணவும் வந்து போஷணம் இழக்கப்படாம இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே. நாங்கள் இந்த எல்லாம் கரண்டில் பாய்க்கிறதால எங்களுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் வருகிறது. இது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான முறை. அப்படி அதில் அரை அரைச்ச தானியத்தை எடுத்து சுலகண்டின்னு சொல்கிறேன், இந்தியாவில் முறை மண்டினம். அதில் பிடைச்செடுத்தா எங்களுக்கு சுத்தமான தானியம் கிடைக்கும். நாங்கள் பயர் உடைச்செடுக்கிறோம் கோயில் தேவைக்கு. பாருங்க எவ்வளோ க்ளீனாக வந்திருக்குன்னு சொல்லி. பர்ஃபெக்ட்.